Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். பரந்து உலகு ஏழும் படைத்த பிரானை இரந்துணி என்பர்கள் எற்றுக் கிறக்கும் நிரந்தரமாக நினையும் அடியார் இரந்துண்டு தன்கடல் எட்டச் செய்தானே. நீக்கமில்லாமல் நிறைந்து ஏழு உலகையும் படைத்த இறைவனை உலகத்தார் யாசித்து உண்பவன் என்று இகழ்ந்து நகையாடுவர். அப்பெருமான் ஏன் இறக்கிறான்? இடைவிடாமல் தன்னையே எண்ணிக்கொண்டிருக்கும் அடியார்கள் வீரியத்தை ஏற்று ஒளியாய் மாற்றத் தன் திருவடியை அருளினான் என்பது திருமந்திர பாடலின் பொருளாக உள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் இருபதாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். சதா மோகாட்டவ்யாம் சரதி யுவதீனாம் குச்சகிரௌ நடத் யாஷா சாகாஷ் வட்டதி ஜட்டிதி ஸ்வைரமபிதக கபாலின் பிக்ஷா மே ஹிருதய கபிமத்யந்த சபலம் திருடம் பக்தியா பத்வா சிவ பவததீனம் குரு விபோ. தொடர்வது பாடலின் பொருளோடு கூடிய விளக்கம். சிவ மங்களமானவரே, விபோ எங்கும் நிறைந்தவரே, மோகாட்டவ்யாம் சரதி எப்பொழுதும் மோகம் என்ற மதிமயக்கம் என்ற காட்டில் என்னுடைய மனமாகிய குரங்கு சரதி திரிகிறது. யுவதீனாம் குச்சகிரௌ நடத்தி பருவ பெண்களின் நகில்களாகிற மலைகளில் கூத்தாடுகிறது. ஆஷா சாகாஷ் வட்டத்தி ஜடிதி ஸ்வைரமபிதக ஆசையாகிய கிளைகளில் இஷ்டப்படி இங்கும் அங்கும் குதிக்கிறது. இப்படி திரியும் என் மனமாகிற குரங்கு எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒரு குரங்கானது பனைமரத்தில் ஏறி கள்ளை குடித்துவிட்டு கீழே இறங்கி வரும்போது அதை ஒரு தேள் கொட்டினால் எப்படி இருக்குமோ அதுபோல் நம்முடைய மனமும் உள்ளது. நம்முடைய மனமானது ஏற்கனவே குரங்கு போல் சஞ்சலத்துடன் திகழ்கிறது. அதில் காமமாகிய கள்ளையும் குடித்து குரோதம் என்கிற கோபமாகிய தேளும் கடித்தால் எப்படி இருக்குமோ அதுபோல் நம் ஒவ்வொருவருடைய மனமும் பழக்கமும் உள்ளது. இந்த ஆசை கடலில் உழலும் மனதை எப்படி மீட்பது? கபாலின் பிக்ஷோ கபாலம் என்று சொல்லக்கூடிய மண்டை ஓட்டை கையில் வைத்துக் கொண்டிருக்கும் பிக்ஷு ரூபத்தில் சிவபெருமான் நம் முன் காட்சி கொடுக்கிறார். நாம் சிவபெருமானை அது வேண்டும் இது வேண்டும் என்று பிச்சை கேட்கிறோம். ஆனால் அந்த சிவபெருமானே நம்மிடம் பிக்ஷு ரூபத்தில் வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஹிருதய கபி மத்தியந்த சபலம், இப்படி ஒரேடியாக சலித்து கொண்டிருக்கும் மனமாகிய குரங்கை சிவபெருமானாகிய உன்னிடம் பிக்ஷையாக கொடுத்து விடுகிறேன் என்கிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். திருடம் பக்தியா பத்வா, நீ பக்தி என்னும் கயிறால் இந்த மனமாகிய குரங்கை நன்றாக கட்டி போட்டு வைத்துவிடு. பவததீனம் குரு விபோ, உனக்கு மிக அருகாமையில் உன்னுடைய அடிமையாய் என்னுடைய மனதை வைத்துக்கொள் என்று இந்த பாடல் ஒரு பிரார்த்தனை பாடலாக அமைந்துள்ளது. மனதை இறைவனிடம் ஒப்படைத்தால்தான் நாம் இதிலிருந்து மீள முடியும் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. இதற்கு இணையாக ராமாயணத்திலிருந்து சொற்பொழிவில் கேட்ட ஒரு நிகழ்வை இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஆஞ்சநேய சுவாமி சீதா தேவியை அசோகவனத்தில் தரிசித்து சீதா தேவிக்கு நம்பிக்கை ஏற்படும்படியாக பேசிக்கொண்டே வருகிறார். அப்பொழுது சீதா தேவி ஹனுமானிடம், ராமலக்ஷ்மணர் எப்படி இருப்பார்கள்? நீ அவர்களை பார்த்ததாக கூறுகிறாய், அவர்களுடைய அங்க அடையாளங்களை சொல் என்கிறாள். ராமக கமல பத்ராட்சக சர்வசத்வ மனோகரக ரூபா தாக்ஷிண்யம் சம்பன்னக பிரசூதோ ஜனகாத்மஜே என்று கூறுகிறார். இதன் பொருளாவது, ராமர் தாமரை போன்ற கண்ணழகு படைத்தவர். எல்லா ஜீவராசிகளுடைய மனதையும் அபகரிக்கும்படியாக அவருடைய கண்கள் அமைந்துள்ளது. நாங்கள் எல்லோரும் பிறப்பால் வானரர் என்று சொல்லக்கூடிய குரங்கினத்தவர்கள். எங்களை மனித மனத்திற்கு ஒப்பிடுவார்கள். ஒரு நொடி கூட மனது ஓரிடத்தில் நிற்காதல்லவா? நாங்களும் அவ்வாறே. எங்களையெல்லாம் இப்படி ஒரு பெரிய ராம காரியத்தில் ஈடுபடுத்தி இன்றைய தினம் நான் வந்து உங்களை தரிசனம் பண்ணுகிறேன் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் எல்லோரும் ராமனுடைய கண்ணழகில் மயங்கி அவருக்கான செயலை செயல் புரிந்து கொண்டு இருக்கிறோம். ராமர் அவருடைய கண்ணழகினால் எங்களையெல்லாம் அடிமை பூணச் செய்தார் என்று சிவானந்த லகரியின் இப்பாடலுக்கு ஒப்பீட்டாக ஒரு சுவாமிகள் தம்முடைய சொற்பொழிவில் நயம்பட உரைத்தார் என்று வால்மீகி ராமாயணம் என்ற பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஒரு அழகான பிரார்த்தனை பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் கேட்டு மகிழ்வோம்.
சதா மோகடவ்யாம் சதா மோகடவ்யாம் சரதி யுவதீனாம் குச்சகிரோ சரதி யுவதீனாம் குச்சகிரோ நடதி ஆசா சாகா ஸ்வடதி நடதி ஆசா சாகா ஸ்வடதி ஜடிதி ஸ்வைரமபித ஜடிதி ஸ்வைரமபித கபாலின் விக்ஷோமே கபாலின் விக்ஷோமே ஹிருதய கபி மத்யந்த சபலம் ஹிருதய கபி மத்யந்த சபலம் திருடம் பக்த்யா பத்வா திருடம் பக்த்யா பத்வா சிவபவததீனம் குரு விபோ சிவபவததீனம் குரு விபோ சிவபவததீனம் குரு விபோ.
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் தண்டியடிகள் நாயனார். தண்டியடிகள் பிறவிக் குருடர். சிவபக்தரான அவர் திருவாரூர் திருக்குளப்பணியில் ஈடுபட்டார். வரிசையாக கோல்களை நட்டு அவற்றோடு இணைத்த கயிறை பிடித்து கொண்டார். பஞ்சாட்சரத்தை சொல்லிக்கொண்டே மண்ணை வெட்டி எடுத்தார். அவரை கேலி செய்த சமணர்கள் கயிறு கோல்களை அப்புறப்படுத்தினர். சிவனருளால் நான் பார்வை பெற்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று தண்டியடிகள் கேட்டார். ஊரை விட்டே வெளியேறி விடுவோம் என்று சமணர்கள் கூறினர். இறைவனிடம் முறையிட்டார் தண்டியடிகள். அன்று இரவு சோழ மன்னன் கனவில் தண்டியடிகளுக்கு உதவுமாறு சிவபெருமான் அருளவே மன்னர் அங்கு வந்தார். குளத்தில் மூழ்கி எழுந்த பொழுது பிறவி குருடனாகிய தண்டியடிகள் நாயனார் பார்வை பெற்றார். பழித்தவர்கள் அனைவரும் பார்வையிழந்து ஊரை விட்டு வெளியேறினர். திருக்குளப்பணியும் சீராக நிறைவுற்றது. தண்டியடிகள் நாயனார் இறையருள் பெற்றார். சிவானந்த லகரியின் இருபதாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் செவிமடுத்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் தண்டியடிகள் நாயனார் குறித்த குறிப்பையும் கேட்ட அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.